அனைவருக்கும் வணக்கம். வழக்கறிஞர் seeniiraj, தலைவர் பாண்டியனார் மக்கள் இயக்கம். இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஜாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்று சொல்லக்கூடிய விசிகா கட்சியின் தலைவர் திருமாவளவன் அவர்கள் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டும் அதை அவர் எப்படி அணுகுகிறார் என்பதை பற்றி தான் இங்கே நம்ம பேச போகிறோம். கடந்த ஏழாம் தேதி சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசிகாவின் சார்பில் நடத்தப்பட்ட கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்து நிகழ்ச்சி முடிந்த பிறகு அங்கிருந்து கிளம்பும்போது ஒரு பைக்கில் வந்த ஒரு நபருக்கும் திருமாவளவன் அவர்கள் வந்த காருக்கும் இடையே ஒரு சின்ன ஒரு மோதல் ஏற்பட்டதாக ஒரு பெரிய ஒரு இஷ்யூ தமிழகம் எங்கும் கடந்த ஒரு வாரமாக பேசப்பட்டு வருகிறது. இது ஒரு சாதாரண ஒரு சின்ன ஒரு ஆக்சிடென்ட் ஆக்சிடென்ட் கூட சொல்ல முடியாது. இடிச்சாங்களா இடிக்கலையாங்கிறதே ஒரு விவாத பொருளாக இருக்கும் பட்சத்தில் வந்து அந்த இடத்துல அந்த டூ வீலரில் வந்த ராஜீவ்காந்தி என்பவரை வந்து விசிகாவின் சார்பாக அவர் ஆதரவாளர்கள் எல்லாமே தாக்கிடுறாங்க. அவர் அடித்து பா ஓடுறாரு, பார் கவுன்சிலில் ஓடுறாங்க, வண்டியெல்லாம் தூக்கி ரோட்டில் போடுறாங்க. இதில் வந்து நம்ம காணொலியிலே பார்க்க முடியுது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இது ஒரு விமர்சனமாக மாறுது. எல்லாருமே தலைவர்களும் அதை வந்து கண்டிக்கும் விதமாக சொல்கிறாங்க, திருமா இருந்ததை தடுக்க தவறிட்டாருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் ஒரு சில இடத்துல திருமாவளவன் அவர்கள் வந்து அதை வந்து அந்த என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. சில ஊடகங்களில் பார்த்தோம் அப்படின்னா, இல்லை அவன் வந்து முறைச்சான், முறைச்சதுனால நாலு தட்டு தட்டணும் அப்படிங்கிற மாதிரி இதை நியாயப்படுத்தும் விதமாகவும் பேசுகிறாங்க. இதில் எதை எப்படி எடுத்துக்கிறது அப்படிங்கிறது தெரியல. சரி, ஒருவேளை நியாயப்படுத்தும் விதமாக நீங்கள் அதை முறைச்சனால அடித்தோன்னு சொல்லி சொன்னீங்கன்னா இது ஒரு அஃபென்சிவ் ஸ்டேட்மெண்ட்டு, நீங்களே ஒத்துக்கிறீங்க. அப்போது அந்த அடித்ததுக்கு உண்டான அந்த நான்கு நாலு நாலஞ்சு நபர்கள் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். திருமாவுக்கு தெரியாது. சரி, அப்போ அந்த நாலஞ்சு நபர்கள் மீது ஏன் காவல்துறை வழக்கு பதிவு செய்யவில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒரு பக்கம் இருக்குது. இப்போ இன்னொரு பக்கம் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு அப்படின்னா அதை வந்து முடிக்கிறதுக்கு உண்டான இடத்துல திரும்ப வந்து முயற்சி பண்ணியிருக்கிறணும். இப்போ கடந்த ரெண்டு நாட்களாக பார்த்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு நாள் ஃபுல்லாக விசிகா சார்ந்த வழக்கறிஞர்களும், மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா பாமக பிஜேபியை சார்ந்த வழக்கறிஞர்களால் நிறைய பேர் வந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு பெரிய ஒரு போர்க்களம் மாதிரி அந்த இடத்துல வந்து நிறையா அகைன் அண்ட் அகைன் நிறைய இஷ்யூஸ் வந்து போய்கிட்டே இருக்குது. இதை முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொறுப்பு தலைவர் திருமா அவர்களுக்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, சமத்துவமும் சமூக நீதியும் ஜாதி ஒழிப்பும் பேசக்கூடிய ஒரு இயக்கத்துக்கு தலைவராக இருக்கக்கூடியவர் மென்மேலும் ஒரு பிரச்சனை வரக்கூடாதுங்கிறத தடுக்கணுங்கிறதுலையும் அவர் வந்து முனைப்போடு செயல்படணும். அது வந்து அவர்களோட இயக்கத்துக்கும் சரி, அவர் இதுவரைக்கும் சேர்த்து வச்ச நற்பெயரை வந்து கெடுக்காமல் இருக்கிறதுக்கு உதவும் நான் நம்புகிறேன். பொதுவாக ஒரு தொகுதியில் நின்று அவர் ஜெயிச்சிருக்கிறாரு, தனி தொகுதியாக இருந்தாலும் கூட அனைத்து சமுதாய மக்களின் வாக்குகளை பெற்று தான் அவர் ஜெயிச்சிருக்கிறாரு. ஏதோ ஒரு அசம்பாவிதம் அந்த இடத்துல நடந்துருச்சு. முதல்ல வந்து அவர் பேசும்போது எனக்கு தெரியாதுன்னு சொன்னார். அதை வந்து அவர் வந்து கண்டினியூ பண்ணி சரி நடந்துருச்சு, இந்த பிரச்சனையை விடுங்கிற மாதிரி அவர் கடந்து போயிருக்கலாம். இருந்தாலும் சில மேடைகள் பேசும்போது வந்து அடித்தது சரிதான் நியாயப்படுத்துகிறாங்க. அதனால் மற்ற சமுதாயத்தை சேர்ந்த தலைவர்களாக இருக்கட்டும், இல்லைன்னா அரசியல் கட்சி தலைவர்களாகவும் அதையே வந்து மீண்டும் மீண்டும் ஒரு பேசும் பொருளாக ஆக்கி ஒரு சின்ன பிரச்சனையை ஒரு மாபெரும் பிரச்சனையாக அவங்க மாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து இப்போ உள்ள சமூகத்துக்கு வந்து இது நல்ல விஷயம் கிடையாது. அதேமாரி விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த சில தோழர்கள் வந்து இப்போ பொதுவெளியில் பேசுகிறாங்க, இப்படி நீ வந்து விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் திருமாவிற்கு ஏதாவது ஒன்று ஏற்பட்டால், நீ அவரை பேசிவிட்டால் தமிழக மக்களாகிய நீங்கள் யாருமே தீபாவளி கொண்டாட முடியாது, நாங்கள் அப்படி செஞ்சிருவோம் இப்படி செஞ்சிருவோம்னு சொல்லி பேசுகிறாங்க. அப்போது ஏதோ ஒரு விஷயம் ஒரு அறியாமல் நடந்துச்சா இல்லை எப்படி நடந்துச்சுங்கிறது இப்போ வரைக்கும் யாருக்கும் தெரியல. காருக்குள்ளே இருந்த அந்த இடத்துல இருந்த தலைவர் திருமாவுக்கே அது தெரியாத பட்சத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல பொதுக்கூட்டம் போட்டு நாங்கள் தீபாவளியை கொண்டாட விட மாட்டோம், நாங்கள் ஊரை அப்படி செஞ்சிருவோம் இப்படி செஞ்சிருவோங்கிறது பேசுகிறதெல்லாம் வந்து ஒரு வன்முறையை தூண்டும் விதமாக இல்லையா? இதெல்லாம் காவல்துறை நீங்கள் எப்படி இதை அனுமதிக்கிறீங்க? கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடியதுனால அவங்களோட வாக்கு வேணும் அப்படிங்கிறதுனால எதுவுமே கண்டுக்கிடாமல் இந்த ஆளுகின்ற அரசு திராவிட அரசு இருக்காங்கிறதும் ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. பொதுவாக மக்களோட மக்களுக்கு தேவையான பாதுகாப்பை கொடுத்து ஜாதி மத மோதல்கள் இல்லாமல் கொண்டு போகிறத தான் வந்து அரசும் வந்து மு முடிவு பண்ணி முன்னெடுத்து நடத்தணும். அதை விட்டுட்டு இது போன்ற செயல்களில் ஈடுபடுவதற்கு வந்து அனுமதி கொடுத்து அதை வந்து பிஜேபியை தானே பேசுகிறாங்க அதனால் நமக்கு என்ன அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் யோசிக்காதீங்க. இங்கே பிஜேபியில் இருக்கிறதும் நம்ம நாட்டு மக்கள் தான், விசிகாவில் இருக்கிறதும் நம்ம நாட்டு மக்கள் தான். அதனால் தயவு செஞ்சு தமிழக முதல்வர்கள் வந்து உடனடியாக இந்த விஷயத்தில் தலையிட்டு அந்த நீங்கள் இது போன்ற பிரச்சனைகள் நடந்ததுக்கு இனிமேல் எந்த இடத்துலையும் ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கொடுக்காமல் யாருக்குமே கொடுக்காதீங்க. விசிகாவுக்கும் கொடுக்காதீங்க, மாற்று சமுதாயத்துக்கு கொடுக்காதீங்க, மற்ற அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் கொடுக்காதீங்க. இது ஒரு பெரிய ஒரு விஷயமே கிடையாது. கண்ணுக்கு எதுக்க நடந்த ஒரு சாதாரண ஒரு இன்சிடெண்ட், ஒரு டூ வீலர் ஆக்சிடென்ட். இதை போல் எத்தனையோ ஆயிரம் பேர் மாத கணக்கில் நம்ம ஒவ்வொரு மாதம் லிஸ்ட் எடுத்தோம்னா ஒரு ஆயிரத்துக்கு மேற்பட்ட நபர்கள் வந்து தமிழ்நாட்டில் விபத்தில் இறந்துக்கிட்டு இருக்காங்க. எவ்வளவோ பிரச்சனையில் வேணும்னே கொலை செய்யப்படுறாங்க. இப்படியெல்லாம் நிறைய இஷ்யூஸ் போய்கிட்டு இருக்குது. அதனால் அதெல்லாம் முன்னெடுங்க. ஆக்கப்பூர்வமான விஷயங்களில் நம்மளோட நியாயத்தை பேசுகிறதையோ நம்ம காணொலிகள் போடுறதையோ செலவழிக்கணும். அதை வந்து தமிழக அரசு வந்து உடனடியாக இது போன்ற நிகழ்ச்சி இனிமேல் நடக்காமல் உடனடியாக அனுமதி கொடுக்கறத நீங்கள் குறைச்சாலே அந்த பிரச்சனைகள்லாம் தீர்வு கிடைக்கும்னு நம்புகிறோம். மேலும் இது இன்னும் முக்கிய பொறுப்பு தலைவர் திருமாவுக்கும் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். யாரோ விமர்சனம் பண்ணுறாங்கங்கிறத விட நீங்கள் நேரடியாக அதில் தலையிட்டனால, நீங்கள் அந்த இடத்துல இருந்தனால இதை வந்து உடனடியாக தீர்க்கும் விதமாக நீங்கள் உங்கள் கட்சிக்காரங்களுக்கும் எல்லாருக்குமே வந்து தேவையற்ற வார்த்தைகளை வந்து சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லுங்கள். இது வன்முறையாக மாறிடும் அப்படிங்கிறக்காக சொல்ல. அப்படி பார்த்தா எல்லாருமே எதிர்ப்பு அப்படின்னா ஜான் பாண்டியன் வந்து தலித் சமூகத்தை சேர்ந்தவர் தான். அவரும் வந்து சொல்லியிருக்காரு, இது வந்து இந்த ஸ்டேட்மெண்ட்லாம் ஏற்றுக்கிற முடியாது, முறைச்சா அடிப்புங்கிறதெல்லாம் ஏற்றுக்கிற முடியாதுன்னு. இது எல்லார் மத்தியிலையுமே வந்து உங்களுக்கு அகெயின்ஸ்டாக போய்கிட்டு இருக்குது. அதனால் மக்கள் மத்தியில் உங்களுக்கு இருக்கக்கூடிய நற்பெயரை நீங்களாக கெடுக்கும் விதமாக சில விஷயங்கள்லாம் உங்கள் தொண்டர்களும் சரி உங்கள் கட்சி நிர்வாகிகளும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதை தடுத்து நிறுத்த வேண்டிய இடத்துலையும் சமூக நீதியையும் சமத்துவத்தையும் காப்பதற்காக பயணித்து கொண்டிருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்கள் தொடர்ந்து ஒரு பணியை செய்யணும் அப்படின்னா இந்த விஷயத்துக்கு உடனடியாக முற்றுப்புள்ளி வைக்கணுங்கிற ஒரு கட்டாயத்தில் இருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.